வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான வராகி தேவியின் அம்சம் கொண்ட ஒரு மந்திரமாகும். இந்த மந்திரம் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் ஒரு இருபத்தோரு முறை காலை மாலை உருவேற்றி, திருநீற்றில் உருவேற்றி அதை அணிந்து கொண்டு வந்தார்கள் என்றால் அவர்களிடம் மிகவும் பல காலமாக இடையூறு செய்து கொண்டிருக்கும் செய்வினை ஏவல் பில்லி சூனிய தொழில் கட்டுகள் எல்லாம் அடியோடு அழிந்து அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் பிறந்த பிறகு பார்த்தோமேயானால் செய்வினை பாதிப்பு ஒரு எண்பது சதவீத மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்வினை பாதிப்பிலிருந்து மீளுவதற்கு பல்வேறு வகையான மாந்திரிகர்களிடம் சென்றாலும் அது முழுமையாக சில நபர்களுக்கு முடிவதில்லை. ஏனெனில் ஒரே நபர் பல்வேறு வகையான மாந்திரிகர்களிடம் சென்று ஒரு நபருக்கு செய்வினை வைக்கிறார்கள். இவர்கள் ஒரு நபரிடம் போய் எடுத்து விட்டாலும் அதை உடனடியாக அறிந்து கொண்டு அடுத்த நபரிடம் உடனடியாக சென்று செய்வினை வைக்கிறார்கள். செய்வினை வைப்பது என்பது மிகவும் சுலபமான விஷயம். அதை எடுப்பது அழிப்பது என்பதும் ஒரு கடினமான காரியமாகும். அவர்கள் பல்வேறு வகையான மாந்திரிகரிடம் சென்று அவ்வப்போது செய்வினை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லையெனில் எதிரிகளால் பெரிய பாதிப்படைவார்கள். அவ்வளோ அவ்வளோ வேகமாக இப்போது பெரும்பாலான நபர்கள் செய்வினை வைப்பதற்கென்றே பல்வேறு வகையான இடங்களை தேர்ந்தெடுத்து குடும்பத்தை அழிப்பதற்கும் குடும்பத்தை பிரிப்பதற்கும் மற்றும் அப்பாவிகளின் தொழிலை முடக்குவதற்கும் பல்வேறு வகையான ஏவல்களை செய்து கொண்டுள்ளார்கள். எனவே நாம் அந்த செய்வினைகளை நமக்கு நாமே சுயமாக இந்த மந்திரத்தை உச்சரித்து செய்வினை பாதிப்பிலிருந்து பெரும்பாலான பாதிப்பிலிருந்து தப்பிவிடலாம். எனவே இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை உருவேற்றி இந்த செய்வினை நமக்கு விடாமல் வைப்பவர்கள் இந்த மந்திரத்தை நாம் உருவேற்றி கொண்டு வந்தால் அவர்கள் மிகவும் கொடூரமான பாதிப்புக்கு ஆளாவார்கள் என்பது உறுதி. வராகி அம்மாவை வணங்கி வருபவர்கள் அவர்கள் இடையூறு செய்யும் அவர்களுக்கு இடையூறு செய்யும் நபர்கள் பல்வேறு வகையான பாதிப்புக்கு உள்ளாவார்கள். மற்ற தெய்வங்கள் அனைத்தும் ஒரு ஏவல் செய்ய வேண்டுமென்றால் அந்த நபரின் உடம்பில் ஏறி அவர்களுக்கு பல்வேறு வகையான இடையூறுகள், வாகன விபத்துகள், சண்டைகள் போன்றவற்றை உருவாக்கும். ஆனால் வராகி தேவியின் அம்சம் பெற்ற ஏவலிலிருந்து தப்புவது என்பது மிகவும் கடினம். ஏனெனில் அந்த ஏவலானது ஒரு எதிரியை அழிக்க வேண்டும் என்றால் அந்த எதிரி தன்னுடைய உடம்பில் பாதுகாப்பு அச்சரங்களையும் பாதுகாப்பு மூலிகைகளையும் தாயத்தையும் அணிந்து கொண்டிருந்தால் அந்த தேவியானது இவர்களை அழிப்பதற்கு எதிரில் வரும் வாகனத்தில் வரும் நபர்களின் மேல் ஏறி அந்த வாகனத்தை இவர்கள் செல்லும் வாகனத்தின் மீது மோதுவதோ அல்லது அவர்கள் மே மேலேறி இவர்களை வம்பு சண்டையில் இழுத்து அவர்களை ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டி வைப்பதோ என்று நுணுக்கமாக பல்வேறு வகையான தாக்குதல்களை எதிராளிகளுக்கு உள்ள உண்டாக்கும்.
மேலும் நண்பர்களே, இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். ஏனெனில் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தேவையில்லாத நபர்களுக்கு கெடுதலும் இடையூறும் செய்ய நினைத்தார்கள் என்றால் இந்த வராகிதேவியானது அவர்களை மிக கொடூரமான தாக்குதலுக்கு ஆளாக்கிவிடும் என்பது உண்மை. மேலும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் பெண்கள் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தவர் மனைவி மீது சபலப்படுவது, அடுத்த பெண்கள் மீது தேவையில்லாமல் ஆசைப்படுவது போன்று பெண்கள் சபலப்பட படக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மந்திரத்தை உச்சரிக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் இது நேர்மையானவர்களுக்கு மட்டுமே மிகவும் துணை புரியும். அநீதியும் அக்கிரமும் செய்பவர்களுக்கு இந்த மந்திரம் துணை புரியாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். அறிவோம் ஐயங்கிளியும் அகோர வராகி என் அம்மை, உன் திருமேனியெல்லாம் நவரத்தினமாக கொண்டாய். உன் திருக்கால் திருக்கை திருரோமமெல்லாம் ஆயுதங்களாக கொண்டாய். உன் மனம் வைரக்கல்லாய் கொண்டாய். உன் இருதயம் அக்னியாய் கொண்டாய். உன் செய்கை பாதகியாக கொண்டாய். என்னை எதிர்த்து ஏவல் பில்லி வஞ்சனை சூனியம் செய்த சத்துருக்களை நெஞ்சை பிளந்து உதரபானம் செய்வாய். ஓம் ஆகாசம் பூமியும் உன்வசம் என் வசம், சர்வமும் உன்வசம் என் வசம், எல்லாம் என் வசமாய் நிற்க என்னை உபத்திரிக்கிறதும் உபத்திரிக்க வர இருக்கிறதும் சர்வ சத்ருவும் பேயும் பகைவரும் மிருகத்தையும் அடி அடி பொடி பொடி எரி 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 தூளாக்கி கொண்டு ஈரேழு பதினாலு லோகமும் அடிவணங்கி நடுநடுங்கி பொடி பொடித்து கிடுகிடுங்கி நிற்க ஓம் சவ்வும் கிளீம் சண்ட பிரசண்டி ஐயும் அகோர வராகி அகார மகார சிகார வகார யகார ஆம் ஓம் சிவா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் உருவேற்றி கொண்டு வருபவர்களுக்கு ஈரேழு பதினாலு லோகத்திலும் எதிரிகள் இல்லை என்று கூறப்படுகிறது. எனவே இந்த மந்திரத்தை செய்வினை ஏவல் பில்லி சூனியனால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் நபர்கள் உச்சரித்து அதிலிருந்து நல்ல ஒரு பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இதனால் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் மற்ற நபர்களுக்கும் உங்களது உறவினர்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி இந்த மந்திரத்தை அவர்கள் கூற வைத்து அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்க செய்யுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எனது வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் எனது சேனலில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி லைக் பட்டனையும் அழுத்தி நான் விடும் வீடியோக்கள் அடுத்தது நல்லபடியாக உடனடியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இதுபோன்று பல்வேறு வகையான பல அற்புதமான வீடியோக்கள் நமது சேனலில் வர உள்ளது. இந்த வீடியோக்கள் பல குருமார்கள் ரகசியமாக பயன்படுத்தி வெற்றி கண்ட மிகவும் சிறப்பான ஒரு முறைகளாகும். எனவே இந்த மந்திரத்தை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு நமது வரும் தலைமுறைகளுக்கும் இதை கூற வைத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றிட வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் குறிப்பிடும் இந்த மந்திரத்தை தினமும் உருவேற்றி வருவதன் மூலம் வராகி தாயின் அருட்பார்வைக்கு உட்பட்டு நமக்கு இடையூறு செய்யும் செய்வினை வைக்கும் நபர்கள் மிகுந்த பாதிப்படைவார்கள். ஆனால் மிக முக்கியமான ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்கள் நல்ல எண்ணமும் நல்ல மனமும் கொண்டவர்களாக இருக்க வேண்டும்.